بسم الله الرحمن الرحيم. In the name of Allah, the most gracious, the most merciful.
العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا نودي بالصلاة أدبر الشيطان وله ضراط، فإذا قضي أقبل، وإذا ثوب بها أدبر، فإذا قضي أقبل، حتى يخطر بين الإنسان وقلبه حتى لا يدري أثلاثا صلى أم أربعا. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக மனித சமுதாயத்திற்கு தீங்கு ஏற்படக்கூடிய பல்வேறு காரியங்களை விவரித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே இப்லீஸுடைய ஷைத்தானுடைய தீண்டுதல்கள் எது மாதிரியாக எல்லாம் இருக்கும் என்பதை நபிமொழிகளிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான பல்வேறு விளக்கங்கள் தொடர்ந்து சில நாட்களாக இந்த ஃபஜ்ருடைய வேளையில் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே இப்படியும் ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா நூதிய பிஸ்ஸலாத்தி, பாங்கு சொல்லப்பட்டால் அதுபர ஷைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லப்படுகிறது. பாங்கு சப்தத்தை கேட்டவுடன் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை கேட்டவுடனேயே அதுபர ஷைத்தானோ, ஷைத்தான் விரண்டு ஓடுகிறார்.
அதனுடைய சப்தம் எந்த பகுதியிலே கேட்காமல் இருக்கிறதோ அதுவரை ஓடிவிடுகிறான். வலஹு லுராக்கும், அப்போது அவன் மிகவும் இந்த வார்த்தையை கேட்டுவிட்டோமே என்று மன சஞ்சலம் அடைந்து அசுத்த காற்றை வெளிப்படுத்தி கொண்டு அவன் ஓடுகிறான். ஃபைதா குதிய அதுபர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாங்கு சொல்லி முடிக்கப்பட்டால் மீண்டும் அவன் வந்து விடுகிறான். அல்லாஹு அக்பர் என்று தொடங்குகிற அந்த பாங்கு அதனுடைய கடைசி வார்த்தையை முடிக்கிற வரை அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அசுத்த காற்றை வெளிப்படுத்திய வண்ணம் ஓடுகிறான். பாங்கு சொல்லி முடித்த உடனேயே திரும்பவும் அங்கே வந்து விடுகிறான். அடுத்தபடியாக வைதா சுப்பிப அதுபர், திரும்ப இகாமத்து சொல்லப்பட்டால் அங்கேயும் அல்லாஹ் அக்பர் என்ற வாசகம் வருகிறது. இகாமத்து சொல்லப்பட்டால் அதுபர வெறுண்டு ஓடுகிறான். ஃபைதா குதிய அக்பல, இகாமத்து சொல்லி முடிக்கப்பட்ட உடனேயே ஷைத்தான் திரும்பவும் வந்து விடுகிறான். இப்போது மனிதன் தொழுகையிலே நிற்கிறான். இந்த நேரத்திலே தொழுகையில் நிற்கிற மனிதனை எப்படியாவது மனதிலே குழப்பத்தை ஏற்படுத்தி ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி அவனை வழிகெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஹதீஸனுடைய தொடரிலே வருகிறது, ஹத்தா யக்துர பைனல் இன்சானி வ கல்பிஹி ஃபயகூலு உதுகுர் கதா வ கதா. தொழுகைக்கு தக்பீர் கட்டி நின்ற உடனேயே மனிதனுடைய உள்ளத்திலே ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவதற்காக அவனுடைய இதயத்திலே வந்து அமர்ந்து கொண்டு ஷைத்தான் சொல்லுகிறான், உதுக்குர் கதா வ கதா, இந்த பிரச்சனையை நினைத்துப்பார், அந்த விஷயத்தை நினைத்துப்பார் என்று இவனுடைய உள்ளத்திலே இருந்து மறந்து போயிருக்கிற விஷயங்களை எல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறான். குடும்ப பிரச்சனை உன்னுடைய மனதிலே வருகிறது, வேறு ஏதேனும் அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்கள் சஞ்சலங்கள் மனதிலே வருகிறது. அடுத்தடுத்து நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் திட்டங்கள் மனதிலே வருகிறது. இதையெல்லாம் ஷைத்தான் இவனுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், ஹத்தா லா யத்ரி அசலாசன் சல்லா அம் அர்ப, அவன் 3 ரக்காயத்து தொழுதானா அல்லது 4 ரக்காயத்து தொழுதானா என்று அவன் அறிய முடியாத அளவுக்கு அவனுடைய உள்ளத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த நபிமொழி சஹீஹுல் புகாரிலே பதிவாகி இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்.
தொழுகை என்பது ஷைத்தானை பொறுத்த அளவுக்கு பிடிக்காத ஒரு செயலாக இருக்கிறது. நன்மையான காரியங்கள், இறைவனுக்கு விருப்பமான காரியங்கள், இவைகளெல்லாம் செய்கிற போது அதை எந்த சூழ்நிலையிலே தடுக்கலாம், எவ்வாறு அதற்கு நாம் முட்டுக்கட்டை போடலாம் என்ற எண்ணத்திலேயே தொடர்ந்து ஷைத்தான் இருந்து கொண்டே இருக்கிறான். அதற்கு மனித சமுதாயம் வழிவிட்டு விடக்கூடாது. முஸ்லிம்கள் மிகுந்த கவனத்தோடு மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நபிமொழியின் மூலமாக ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதிக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்து எவ்வாறெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறார்களோ, எந்த நேரங்களெல்லாம் ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தி இருக்கிறார்களோ, அதையெல்லாம் முழுமையாக புரிந்து கொண்டு பகிரங்க பயங்கர விரோதியான இப்லீசுல் லஈன், அல்லாஹுவால் பழிக்கப்பட்ட இப்லீஸிடமிருந்து முற்றிலும் தவிர்ந்திருப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.